KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி மாதத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். அதனால இந்த மாதத்துல வந்து உங்களுடைய செயல்பாடுகளை வந்து கவனம் என்பது தேவை. அதே நேரத்துல குடும்பத்துல வந்து ஒற்றுமைகள் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஏழரை சனியில குடும்ப சனினால பாத்தீங்கன்னா ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. தற்போது இந்த குடும்ப சனியில பாத்தீங்கன்னா சனி வக்ரமாக இருக்கிறதுனால குடும்பத்துல வந்து ஓரளவுக்கு நிம்மதியான நிலைமை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளோட படிப்புல பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் படிப்புல வந்து மந்தம் என்பது இருக்கும். அதே நேரத்துல மாதத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா அவர்களுடைய படிப்புல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. காதலிக்கிற கும்பராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முற்பகுதியில பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நிலைமை இருக்கும். ஆனால் அதே நேரம் மாதத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா காதலுக்கிடையே சண்டை சச்சரவுகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளையினுடைய வளர்ச்சியில பாத்தீங்கன்னா அக்கறை காண்பிப்பது நல்லது. அதே நேரத்துல குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற கும்பராசினருக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே நேரம் நண்பர்களிடம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கும் அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா மன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா கும்பராசினியர்களுக்கு இருக்கிறது. இவர்களுக்கு அப்பாவினுடைய ஆதரவு என்பது எப்பொழுதும் இருக்கும் இந்த மாதத்துல. அதோட அவர்களுடைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்பட போகிறது. அவர்கள் சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இதற்கான வாய்ப்புகள் கும்பராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. நிறைய கும்பராசினியர்களுக்கு இந்த மாதத்துல வந்து வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு சென்று இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு அமையும். சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் அடிப்பதற்கான வாய்ப்புகள் கும்பராசினியர்களுக்கு இருக்கிறது. ஐந்தாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால இந்த மாதத்துல வரவை காட்டிலும் உங்களுக்கு செலவினங்கள் பாத்தீங்கன்னா அதிக அளவு வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அவமானங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா யார்கிட்டையும் வம்பு வழக்குகள் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. தங்கம் சம்பந்தமான முதலீடுகள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குருவினுடைய ஏழாம் பார்வை வந்து பதினொன்னாம் இடத்துல விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா தங்கத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடந்த காலத்துல ஏதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மறு திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிற கும்பராசினியர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து மறு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயம் பண்ற விவசாயிகளுக்கு பாத்தீங்கன்னா அதிக அளவு மகசூல் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கிறது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து கவனம் செலுத்துவது நல்லது.
ஏன்னா செவ்வாயும் கேதுவும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால படிப்புல பாத்தீங்கன்னா பெரிதாக ஆர்வம் எதுவும் இருக்காது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவியுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றாக மதிப்பெண் வாங்குவார்கள். புதனானவர் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அப்பொழுதுதான் உங்களுக்கு வேலையில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். இந்த நேரத்துல புதிதாக எந்த ஒரு சொந்த தொழிலையும் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. தொழில வந்து விரிவாக்கம் செய்யாமல் இருப்பதும் நல்லது. ஏன்னா பத்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா கேதுவோட இருக்கிறதுனால தொழில வந்து புதிதாக விரிவாக்கம் செய்யாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் அதன் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.